கொஞ்சம் கொஞ்சம் வழி அப்படின்னு.
நெய் கொஞ்சம் தள்ளு.
மொத்தம் 14 வண்டிகள் இரண்டாவது சுற்றில். மொத்தம் 14 14. முதலாவதாக SKS Muniyasamy, முதலாவதாக PV Balamurugan பட்டியோ, இரண்டாவதாக SK Munisamy Pandian ஒன்றிய பெருந்தலைவர் கடலாடி ஆப்பனூர், மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது முனியாண்டிச்சி நினைவாக பெஸ்ட் என்ற முனிசாமி கலைஞானபுரம் ஒன்றிய பெருந்தலைவர் முனியசக்தி ராமச்சந்திரன்.
போட்டு போட்டு.
நான்காவதாக வீரக்குடி முருகையனார் வேலை செல்வனூர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி. ஐந்தாவதாக வேலுத்தேவர் ஒச்சத்தேவன் கோட்டை. ஆறாவதாக துறை சூர்யா நடுவக்குறிச்சி.
மொதல் மாட்டை போட வேண்டியதானே?
மொத்தம் ஏழாவதாக ஜாகிர் ஹுசேன் ஹசன் கூழாங்கால்.
அப்படியே போட்டது இல்லை என்ன?
நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக we Balamurugan Pattiyur முதலாவதாக, இரண்டாவது மூன்றாவது
போட்டு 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 போட்டு.
ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் கடலாடி ஆப்பனூரா முனிசாமி கலைஞானபுரம் முனிசக்தி ராமச்சந்திரன் ஒன்றிய பெருந்தலைவர் லட்சுமி நாராயணபுரமா.
போயிருங்க போயிருங்க போயிருங்க. இப்போ தள்ளி போட்டோம் போட்டு.
கடுமையான போராட்டம். வேலுத்தேவர் ஒன்றியத்தேவர் கோட்டையா வீரக்குடி முருகனார் முன்னாள் அமைச்சர் சத்திய மூர்த்தியா. கடுமையான போராட்டம். டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா தீவன பேரியா.
மெதுவா மெதுவா.
கடுமையான போராட்டம்.
போட்டுண்ணே போட்டுண்ணே போட்டுண்ணே.
முதலாவதாக we Balamurugan Pattiyur முதலாவதாக. இரண்டாவதாக என் கே முனிசாமி பாண்டியன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் கடலாடி ஆப்பனூர் முத்துமீனால் ஜெகவீரபுரம்.
மாடு சேர்ந்துச்சுன்னா முன்னாடி வச்சிருங்க, முன்னாடி வச்சிருங்க. போட்டு முன்னாடி ஓட்டு.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி.
கொஞ்சம் தள்ளியே போட்டுண்ணே.
நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு வேலுத்தேவர் ஒச்சத்தேவன் கோட்டையா, வேலுத்தேவர் ஒச்சத்தேவன் கோட்டையா, டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரியா, வீரக்குடி முருகனார் மேல செல்வ நூறா, முனியாண்டிச்சி நினைவாக பெஸ்ட் என்ற முனிசாமி கலைஞானபுரம் ஆர் முனிசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் விளாத்திகுளம்
போட்டுண்ணே போட்டுண்ணே.
ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பாரா.
அண்ணா அந்த கல் அதாதிங்க.
கடுமையான போராட்டம். முதலாவதாக we Balamurugan Pattiyur Pattiyur Pattiyur.
போட்டுண்ணே போட்டுண்ணே.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு என் கே முனிசாமி பாண்டியன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் கடலாடி ஆப்பனூரா, முத்துமினால் ஜெகபீர புறமா, வேலுத்தேவர் ஒச்சத்தேவன் கோட்டையா, டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவா ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரியா, வீரத்தி மேல செல்வ நூறா, பெப்சி என்ற முனியசாமி முனியாண்டிச்சி நினைவாக பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம் ஆர் முனியசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் உலாத்தி குலமா.
இல்லை அட்வான்ஸாக வச்சு போட்டுண்ணே போட்டுண்ணே
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஜெயமுருகன் ஆடிட்டார் கடலாடி மாணிக்க பிரத்திகா சேரங்குளம் கடலாடியா.
போட்டுண்ணே போட்டுண்ணே.
சாமித்தர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாபமங்கலமா, எம் கண்ணன் வேளங்குளமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
கடுமையான போராட்டம். ரெண்டாவது சுற்றுல மாடு வரிசை கட்டவே இல்லை, பூரா மாறி மாறி ரிசல்ட் மாறிக்கிட்டே இருக்கு, ரிசல்ட் மாறிக்கிட்டே இருக்கு. மைக் வண்டி போட்டு, மைக் வண்டி போட்டு, மைக் வண்டி போட்டு, ரிசல்ட் மாறிக்கிட்டே இருக்கியா. We Balamurugan பட்டியூரா என் கே முனிசாமி பாண்டியன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் கடலாடி ஆப்பனூர் முத்துமீனால் ஜெகவீர புறமா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா தீவன பேரியா வேலுத்தேவர் ஒச்சத்தேவன் கோட்டையா வீரக்குடி முருகையனார் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி மேல செல்வன் ஓடுறா சாமித்தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாப மங்கலமா எம் கண்ணன் வேல குள்ளமா முனியாண்டிக்கு நினைவாக கட்சியேந்திர முனிசாமி கலைஞானபுரா ஆர் முனிசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் விளாத்தி குலமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். யாரும் மறிக்க ஏய் வண்டிக்குள்ள பேசாம பந்தயத்தை மட்டும் பாரு. உட்காந்து மாப்பிள, டேய் மாப்பிள ஒரு சொல்லுக்கு ஏத்தி வர முறையா மாப்பிள. மணிக்கலா வைப்பாரா ராம்நாயக்கர் நினைவாக தமிழண்டா நண்பர்கள் சூரங்குடி வைப்பாரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்க நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக we Balamurugan Pattiyur.
போட்டேன் போட்டேன்
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு திருநெல்வேலி மாவட்டமா ராமநாதபுரம் தூத்துக்குடி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா?
போட்டேன், தள்ளி போட்டு, கொஞ்சம் தள்ளி போட்டு.
கடுமையான போராட்டம். முதலாவதாக we Balamurugan Pattiyur. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரி. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு என் கே முனிசாமி பாண்டியன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் கடலாடி முத்துமீனார் ஜெகவீரபுரா வில்வஜோதி ஆப்பனூர் பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் தமிழண்டா நண்பர்கள் சூரங்குடி.
நடுவில் அந்த கல்லில் மட்டும் ஏற்ற வேண்டாண்ணே.
சூரங்குடி எம் கண்ணன் வேலங்குள்ளமா மாணிக்க பிரத்திகா சேரங்குளம் ஜெயமுருகன் ஆடித்தார் கடல் ஆடியா கடுமையா வேலுத்தவர் ஒச்சத்தவன் கோட்டையா சாமித்தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மனா மங்களமா வீரக்குடி முருகையனார் மேல செல்வூர் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தியா கடுமையா பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் ஆர் முனிசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் விளாத்தி குள்ளமா.
போட்டுண்ணே போட்டுண்ணே. அண்ணே கொஞ்சம் போட்டு
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பொட்டல் சுரேசா மறுகால் தலை முருகேசா. மாடு மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்காத, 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 மறிக்காத,
போடும் போடும் அண்ணே போட்டும். கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் தள்ளி போட்டும்
மறிக்க கூடாது. மாடு பிரிச்சாச்சுன்னா இறங்க கூடாது. உன் மாட்டை கடத்திக்க, இப்ப இறங்கி கடத்திக்க. ஒட்டல் சுரேசா மறுகால் தலை முருகேசா வைப்பார் ராஜாவா வாடுவனந்தல் மகாதேவனா தெற்குக்கோட்டை முருகனா மணிகண்டனா ராஜலிங்கமா. கடுமையான போராட்டம். எண்டிப்பட்டி சரவணனா. எல்லா வண்டி எல்லைக்கு சேர்ந்தே வருது. இங்க பாருங்க, எல்லா வண்டி எல்லைக்கு சேர்ந்தே வருது. மொத்தம் 14 வண்டிகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் யாரும் மறிக்க கூடாது, மறிக்க உயர்ந்து போற பைக்கு. யாரும் மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது. மாட்டை கடத்து. வண்டியில ஏறிக்க, வண்டியில ஏறிக்க. ஜாயிண்ட் பண்ண ஜாயிண்ட் பண்ண இறங்காதா. போடு, வேறு போடுமே, வேறு போடுமே, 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 போடுமே.
போடும் போடும் போடும்.
இல்லை, எல்லா மாட்டையும் காட்டு போயிடும். என்ன? ஆமாம், முன்னாடி போய் நிப்பாட்டுங்க, எல்லா மாட்டையும் காட்டு போயிடும். கொடி கொடி வாங்கிக்கோ. கொடுத்தா கொடுத்தாங்க போ. என்ன வேணே லைட்டாக அந்த மாடு வருது. ஆ போயிருந்தேன். மெதுவா போட்டு, மெதுவா மெதுவா.
We Balamurugan Panniyur முதலாவதாக.
போட்டு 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 போட்டு
இரண்டாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் தமிழண்டா நண்பர்கள் சூறாங்குடி.
போட்டு போட்டு.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சாமித்தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாப மங்கலம் எம் கண்ணன் வேலங்குளா மூன்றாவதாக.
ஆ அப்படியே வச்சு
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது
போட்டுண்ணே தள்ளி.
ஆமா தம்பிராஜா மாட்டை ஓரங்கட்டின பின்னாடி அந்த மாடு வந்து பிடிக்க ஓரங்கட்டின நம்பிராஜா. நான்காவதாக மாணிக்க பிரத்தியா சேரங்குளம் ஜெயமுருகன் ஆடிட்டர் கடலாடி.
முன்னாடி மாடு போகுதா? இல்லை இல்லை, அதான் கேட்குறேன். ஆ என்னன்னு தெரியலையோ.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது we Balamurugan Panniyur முதலாவதாக.
இதை விடுங்க, இந்த மாட்டை விடுங்க, அப்படியே விடுங்க,
இரண்டாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் தமிழண்டார் நண்பர்கள் தூரங்குடி. மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது சாமித்தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாப மங்கலம் எம் கண்ணன் வேளாங்குளம்.
அப்படியே ஓடிங்க ஓடிங்க.
நான்காவதா வந்து கொண்டிருப்பது மாணிக்க பிரத்திகா சேரங்குளம் ஜெயமுருகன் ஆடிட்டார் கடலாடி. ஒரு வீடியோ அங்க போங்கயா.
முன்னாடி வரீங்களா? முன்னாடி போங்க.
3 வீடியோ எடுக்கிறீங்க, ஒரு வீடியோ அங்க போய்
அப்படியே விடுங்க, அப்படியே விடுங்க.
உங்களுக்குள்ள பேசிக்கிங்க. யாராவது ஒரு வீடியோ முதல் வண்டி பத்து இருப்பாரு. ஹோட்டல் சுரேஷ். இரண்டாவதா தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார் ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் தமிழண்டா.
பார்த்தேன் உள்ள கிடந்துச்சுன்னு வச்சு பூந்தெட்டில் வச்சு விடுறத சின்ன மாட்டை தூக்கி பிடிக்கல.
ம் ம் இந்த வருது இல்லை.
வெளி தான் வரும்.
ம் எடுத்துக்கோங்க. நடுவில் போட்டுருண்ணே, கொஞ்சம் தள்ளியே வச்சுக்கோங்க. ஓடிங்க ஓடிங்க. போட்டுண்ணே முன்னாடி. ம் இருங்க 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 இருங்க. போட்டு போட்டு. ம்
முதலாவதாக
போங்க போங்க முன்னாடி
இரண்டாவதாக ராம்நாயக்க நினைவாக மணிக்கலா வைப்பார் தமிழண்டா நண்பர்கள் சூரங்குடி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவதாக மாணிக்க பிரதிகா தேரங்குளம் ஜெயமுருகன் ஆடிட்டார் கடலாடி.
போட்டு
நான்காவதாக சாமித்தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாப மங்களம் எம் கண்ணன் வேளாங்குளம்.
போட்டு
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக வி பாலமுருகன் பட்டியூர் முதலாவதாக ஊராட்சி மன்ற தலைவர் கமலா.
நடுவில்
இரண்டாவதாக ராம்நாயக்க நினைவாக மணிக்கலா வைப்பார் தமிழண்டா நண்பர்கள் சூறாங்குடி.
கொஞ்சம் தள்ளியே போட்டோம். கொஞ்சம் தள்ளியே போட்டோம்.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மாணிக்க பிரத்திகா தேரங்குளம் ஜெயமுருகன் ஆடிட்டார் கடலாடி. நான்காவதா வந்து கொண்டிருப்பது சாமித்தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாப மங்களா எம் கண்ணன் வேளாங்குளம்.
மொதல் மாடு கட்டிருமா? ம் போட்டு
வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸா வாங்கயா தம்பி. அரைக்கிளி இருக்காங்களா தம்பி?
போட்டு.
முதலாவதாக பி வி பாலமுருகன் பட்டியூர் ஊராட்சி மன்ற தலைவர் கமலாபுரம். இரண்டாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் தமிழண்டா நண்பர்கள் சூரங்குடி.
ம் போட்டு. மாட்டுக்கு நேரம் மாட்டுக்கு நேரம்.
மூன்றாவதாக மாணிக்க பிரத்திகா தேரங்குளம் ஜெயமுருகன் ஆடிட்டார் கடலாடி.
தள்ளி போடு தள்ளி போடு.
நான்காவதாக சாமித்தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாப மங்கலம் எம் கண்ணன் வேளாங்குளம். நான்காவதாக முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாம் தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சைட்ல ஓடி யாராத, வேற யாரும் ஓடி யாராத, சைட்ல ஓடி யாராத.
போட்டுண்ணே போட்டுண்ணே ஏனே கொஞ்சம் தள்ளி போட்டு. அப்படியே விட்டுறீங்களா?
முதலாவதாக பி வி பாலமுருகன் பட்டியல் ஊராட்சி மன்ற தலைவர் கமலாபுரம். முதலாவதாக
போடு.
நடுவில் வச்சுக்கோங்க அண்ணா. நடுவில் நடுவில். ஆ போட்டு. நடுவில் நடுவில் போட்டு அப்படியே.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம்
போட்டு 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 அண்ணே போட்டு போட்டுண்ணே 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 போட்டு.
மாடு பக்கத்துல போதா?
இதெல்லாம் போதா? போட்டு போட்டு போட்டு.
சேர குலமா ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் தமிழண்ணா நண்பர்கள் தூரம் குடியா வைப்பார் ராஜாவா மாரி ராஜாவா வானூரந்தல் மகாதேவனா. கடுமையான
முத மாடு காட்டிடுமா? காட்டி அப்படியே விடு.
நோக்கி முதலில் கொடியெடுத்து முதலாவதாக பாலமுருகன் பட்டியூர் ஊராட்சி மன்ற தலைவர் கமலாபுரம். இரண்டாவதாக
போட்டுண்ணே போட்டுண்ணே.
சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாப மங்கலம் எம் கண்ணன் வேளாங்குளா.
போட்டு போட்டு போட்டு.
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மாணிக்க பிருத்திகா சேரன்குளம் ஜெயமுருகன் ஆடிட்டர் கடலாடியா ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் தமிழண்டா நண்பர்கள் சூரன் குடியா.
விட்டுறீங்களா? மாடு இந்த சைடு, இந்த சைடு தான் வரும்.
டேய் முனியப்பா, நீ தான் காலையில கூப்பிடுறவனா இரு, உனக்கு இருக்கு பெறான் அன்னைக்கு வேடிக்கை.
நடுவில் எடுத்து வச்சுக்கலாம் என்ன? ம்
முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்கமைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் தூத்துக்குடி மாவட்டம் பாலமுருகன் பட்டியூர் ஊராட்சி மன்ற தலைவர் கமலாபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பொன்னசுரை.
போட்டு போட்டு கொஞ்சம் லாங்காக வச்சு
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாப கண்ணன் வேளாங்குளமா ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் சூரன் குடியா மாணிக்க சேரங்குளம் ஜெயமுருகன் ஆடிட்டர் கடல் ஆடியா. கடுமையான போராட்டம்.
போட்டும் போட்டும் அண்ணே. ஓடிக்கணும் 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 ஓடிக்கணும்.
முதலாவதாக வெற்றி பெற்றது வி பாலமுருகன் ஊராட்சி மன்ற தலைவர் கமலாபுரம்.
அண்ணா வா மகேஷ்.
இரண்டாவதாக வெற்றி பெற்றது பத்மநாபமங்கலம் எம் கண்ணன் வேலங்குளம் மூன்றாவதாக வெற்றி பெற்றது.
போடு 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 போடு. ஆ விட்டுருண்ணே விட்டுருண்ணே. கொஞ்சம் ஸ்லோ பண்ணு. ஆ.
முதலாவதாக வெற்றி பெற்றது வி பாலமுருகன் பட்டியல் ஊராட்சி மன்ற தலைவர் கமலாபுரம். இரண்டாவதாக வெற்றி பெற்றது சாமித்தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாப மங்கலம் எம் கண்ணன் வேளாங்குளம். மூன்றாவதாக வெற்றி பெற்றது ராம்.